அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாம் இப்போ ஷாபான் மாதத்தில் இருக்கின்றோம். இந்த ஷாபான் மாதத்தில் பெண்கள் மிக முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு அமலை பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஷாபான் மாதம் நமது ஒரு வருட அமல்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் மாதம். இந்த மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்றுள்ளார்கள், மற்றவர்களையும் நோன்பு நோற்க ஆர்வமூட்டியுள்ளார்கள் என ஷாபான் மாதத்தின் சிறப்பை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் விரிவாக. அந்த வீடியோவை பார்க்காதவங்க ஒரு தடவை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிங்க அவசியமாக. ஷாபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்க வேண்டும். இதுதான் மிக முக்கிய அமல் இந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டியது. ரமதான் மாதத்தில் விடுபட்ட நோன்புகளை நாம் கட்டாயம் நோற்றாக வேண்டும். நோய், பிரயாணம் காரணமாக நோன்பு விடுபடலாம். பெண்களாக இருந்தால் மாதவிடாய், பிரசவத்தீட்டு இந்த மாதிரி சமயங்களில் நோன்பு நோற்கக்கூடாது. மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள் இவர்களுக்கு நோன்பில் சலுகை உண்டு. இப்படி விடுபட்ட நோன்புகளை திரும்பி நாம் கட்டாயம் நோற்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் அநேகமாக அவர்கள் அனைவருக்கும் அல்ஹம்துலில்லாஹ் 30 நோன்பு கிடைச்சிரும். ஒருவேளை நோய், பிரயாணம் காரணமாக அவர்களுக்கு தடைப்பட்டு போகலாம், அது ரொம்ப குறைவு தான். அதிகமான ஆண்களுக்கு முழு நோன்பும் கிடைத்துவிடும். ஆனால் பெண்களுக்கு முழு நோன்பு எப்படியும் கிடைக்காது. ஏனென்றால் அவர்களுக்கு மாதவிடாய் அப்படி இல்லைன்னா பிரசவத்தீடு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து நோன்பு நோற்க முடியாத ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். அந்த மாதிரி பெண்கள் சில பேர் என்ன செய்வாங்கன்னா திரும்ப நோன்பு வைப்பாங்க, சில பேர் நோன்பு வைக்காம அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் அப்படி செய்யாதீங்க. தொழுகை விட தான், அதாவது மாதவிடாய் டைமில் நம்ம தொழுகையை மறுபடியும் தொழ தேவையில்லை. ஆனால் நோன்பை கட்டாயம் திரும்ப நம்ம நோற்றே ஆக வேணும். அதை முதல்ல புரிஞ்சு வச்சுக்கிங்க. நோன்பு விட்டால், அதாவது ரமதான் மாதத்தில் நோன்பு விட்டால் விடுபட்ட நோன்புகளை திரும்ப நோற்பதற்கு அடுத்த ரமதான் வரை டைம் இருக்குது. விடுபட்ட ரமதான் நோன்புகளை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நிறைவேற்றி விட வேண்டும். இருந்தாலும் ஷாபான் வரை அதை பிற்படுத்த அனுமதி உண்டு. அதற்கு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸே சான்று. ரமதான் மாதத்தில் சில நோன்புகள் தவறிவிடும், அதை ஷாபான் மாதத்தில்தான் என்னால் நோற்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளே இதற்கு காரணம் என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸின் மூலம் விடுபட்ட ரமதான் நோன்புகளை ஷாபான் மாதத்தில் நோற்கலாம் என நாம் புரிந்து கொள்ளலாம்.
அதனால் பெண்களாகிய நாம் முதலில் செய்ய வேண்டியது ரமதான் மாதத்தில் எத்தனை நோன்புகள் நாம் வைக்கவில்லை என்பதை முதல்ல பார்க்கணும். நோன்பு நீங்கள் முதல்ல வச்சு நிறைவேற்றிட்டா பிரச்சனை இல்லை. இன்னும் நோன்பு நோற்காமல் அப்படியே உங்களுக்கு நிற்குதுன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தை சரியாக பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா இந்த மாதத்தில் நபி அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்றுள்ளார்கள், நம்மையும் நோன்பு நோற்க ஆர்வப்படுத்தியுள்ளார்கள். அதனால் பெண்களாகிய நாம் இது வரைக்கும் நோன்பு நீங்கள் விடுபட்ட நோன்பு இன்னும் நீங்கள் வைக்காமல் இருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் வச்சு முடிச்சிருங்க. இதன் மூலம் உங்கள் நோன்பும் உங்களுக்கு முழுமையாகிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாம் கேட்ட பாக்கியமும் நமக்கு கிடைத்து வரும். ரெண்டு நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும் இந்த மாதத்தில். நிறைய பெண்கள் செய்யும் தவறு நோன்பு காலங்களில், அதாவது ரமதான் மாதத்தில் கடமையான நோன்பை மாதவிடாய் காரணமாக விட்டுவிட்டு பிறகு அதை நோற்காமல் அப்படியே விட்டுடுவாங்க. அப்படியே வருஷம் வருஷம் இதே மாதிரி தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். கட்டாயம் நம்மளுக்கு கடமை ரமதான் நோன்பு 30 நோன்புனா 30ம் நமக்கு கட்டாயம் நோற்க வேண்டும். இந்த மாதிரி சமயங்களில் விடுபட்ட நோன்பை திரும்ப நோற்க வேண்டும். இதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இன்னும் யாரெல்லாம் நோன்பு வைக்காமல் இருக்கிறீங்களோ விடுபட்ட நோன்புகளை இந்த மாதத்தில் முழுசாக வச்சு முடிச்சிருங்க. அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.